அம்மா என்ன அறுத்துட்டு இருக்க?
இதாங்க கரும்புலா. இந்த பழத்தை வச்சு ஹேர் ஆயில் செஞ்சோம்னா நீ நினச்சி பார்த்து முடிக்காத அளவுக்கு இந்த பழத்தினால உனக்கு முடி வளரும்னு சொல்லி சித்தர்கள் எழுதிக்கிறாங்க சாமி. நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளரும்னு எழுதிக்கிறாங்க. இதுதான் கரும்புலா. இந்த குச்சியை வச்சு நாங்கள்லாம் பல்லு வளர்க்குவோங்க சின்ன வயசில். ஆனால் முடி வந்து இந்த கரும்புலா பழத்தில் நினச்சி பார்த்து பார்க்க முடியாத அளவுக்கு முடி வளரும்னு சித்தர்கள் எழுதிக்கிறாங்க. பாரு இந்த பழம் பாரு, இங்கே பாரு, இதில் காட்டு பழம் எப்படி இருக்குது பாரு. ஒரு நாள் விட்டுட்டா போகிறோம், கம்ப்ளீட்டாக சிட்டுக்குருவி சாப்பிட்றோம். ஒரு பழம் கூட நம்ம கைக்கு கிடைக்காது.
ஏன் அறுத்து கையில் காட்டு.
நம்ம கைக்கு ஒரு பழம் கூட கிடைக்காது.
இரு இரு.
கரும்புலா பழம் இது சாப்பிட்லாம், சாப்பிட்டு காட்டுற பாரு.
ஆ
இந்த பழத்தை சாப்பிடலாம், டேஸ்ட்டாகவும் நாக்கே கருப்பாயிடும் பாருங்களேன். ம் நாக்கு கருப்பாயிடுச்சா பாரு,
ஆமாம்.
நாக்கே ப்ளூ கலரில் ஆகிடும்.
ஆ
இந்த பழத்தை வந்து முடி வளரும். இது வந்து இதை வச்சு முடி ஹேர் ஆயில் தயார் பண்ணோம்னா நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு முடி வளரும் சித்தர்கள் எழுதிங்கிறாங்க. இப்போ அதுக்கு தான் அந்த பழத்தை அறுக்கிறேன் நான். இங்கே பாரு, இங்கே பாருங்க, பின் பக்கம் பாருங்கள். பழம் வந்து அடியில் தான் இருக்குது, மேல் பக்கத்தில் இருக்காது, அடிப்பக்கத்தில் தான் பழம் இருக்கும். இங்கே பாருங்க, பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், பின் பக்கத்தில் பாருங்கள், பாருங்கள். இந்த பழத்தை பத்திரமா வைக்கணும் தானே. அதில்
தேங்காய் உரிச்சிட்டு இருக்க, என்னம்மா பண்ண போகிற?
இந்த தேங்காயை உரித்து எடுத்து இந்த ஒரு மூணு ஓட்டைக்குது. அந்த மூணு ஓட்டைக்குள்ளே ஒரு ஓட்டையை ஓட்டை பண்ணி அதில் இருக்கிற தண்ணியை பூரா எடுத்துடணும்.
ம்
எடுத்துட்டு இதில் பூலாப்பழம் வச்சு இது உள்ளே வச்சு பூமி புடம் போட போகிறேன்.
ம்
பூமியை நோண்டி கிட்டத்தட்ட ஆழமாக ஒரு ரெண்டு அடி ஆழத்துக்காக நோண்டி அது உள்ளே இதே நான் வைக்க போகிறேன்.
ம்
ஒரு மாதம் கழிச்சு தான் மறுபடியும் எடுப்பேன்.
ம் ம் ஆ
ஒரு மாதம் கழிச்சு அதை எடுத்து அதை வச்சு அரைச்சி ஹேர் ஆயில் செய்ய போகிறேன்.
முடி க கருப்பாகுமா?
ம் நல்ல கருப்பாகும், அடர்த்தியாக வளரும். நீ நினச்சே பார்க்க முடியாது, அவ்வளோ அளவுக்கு முடி வளரும்னு எழுதிக்கிறாங்க.
ம்.
அது ஆ இது இந்த மூணு ஓட்டை இல்லை, ஒரு ஓட்டையில் மட்டும் ஓட்டை போட்டு இதில் இருக்கிற தண்ணியை பூரா எடுத்துருவேன்.
இப்போ இந்த மூணு ஓட்டையில் ஓட்டை போட போறியா? ம்.
எடுத்துட்டு பஞ்சு வச்சு அந்த ஈரத்தை பூரா எடுக்கணும். எடுத்துட்டு அந்த பழத்தை உள்ளே வச்சு பூமி இப்போ பூமிக்குள்ளே வச்சு மூட போகிறேன். ஒரு மாதத்துக்கு அது உள்ளே இருக்கும்.
இப்போ இது உள்ளே இருக்கிற இது உள்ளே இருக்கிற ஈரத்தை பூரா பஞ்சு வச்சு தொடச்சி எடுக்கணும். தொடச்சி எடுத்துட்டு புலா பழத்தை இது ரொம்ப ரப்பிடலாம். என்ன பண்ணணும், இந்த பஞ்சை அப்படியே உள்ளே விட்டு அதில் இருக்கிற ஈரத்தை எல்லாம் ஒத்தி எடுக்கணும். இது உள்ளே ஈரம் இருக்கும், அந்த ஈரத்தை அப்படியே ஒத்தி எடுக்கணும். பாருங்க ஈரம் பாருங்க, இல்லை ஈரம் இருக்குது பாருங்க, பாரு இழுத்துக்கிச்சு ஈரம்.
ம் ம்.
இது போல் இதில் இருக்கிற ஈரத்தை இந்த பஞ்சு வச்சு ஒத்தி ஒத்தி எடுக்கணும். பாரு எவ்வளோ ஈரம் வந்துருச்சு பாரு, வந்துச்சா?
ஆமாம், உள்ளே போட போகிற எல்லாத்தையும்.
ம் கரும்புலா பழம் இது. இப்போ இந்த பழம் இந்த ஒன்று ரெண்டு இலை எல்லாமே இதுக்குள்ளே நான் போட போகிறேன்.
அது உள்ளே அப்படி போட்டு வைக்கிறதுனால என்ன ஆகுது? ஒரு மாதம் இருக்கிறதுனால?
இது ப்ராசஸ் பூமி புடம் போடுது. பூமி பூமிக்குள்ளே இருக்கிற ஹீட்டு இது அப்படியே அதை நம்ம எண்ணெயில் போட்டு எப்படி எடுத்தால் எப்படி இது அந்த மாதிரி பூமியே அதை தயார் பண்ணி கொடுக்குது.
ம் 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 ம்
ஆ இப்போ அதை இதுக்குள்ளே போட்டு நாம் இதுக்கு ஒரு ஓட்டையை வந்து க்ளோஸ் பண்ணிடணும்.
ஆ
ஒரு நல்ல தெக்கை போட்டு எதனா ஒரு குச்சி எதனா ஒன்று போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடணும், காற்று போகாத மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு பூமிக்கு அடியில் நாம் நோண்டி பூமியில் புடம் போட்டுடணும். புடம் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதை ஆட்டி வடையாட்டம் தட்டி அதை எண்ணெய் காய்ச்சிடணும். எண்ணெய் காய்ச்சினா அது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு முடி வளரும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. சும்மா எழுதலை சித்தர்கள்லாம். ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கன்னு வச்சு இதை அடிக்கணும்.
இப்போ தான் நெல்லெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே பச்சை பசேல்னு சூப்பராக இருக்குது.
ம் சூப்பராக கிரிப்பாக பிடிச்சி வச்சு இப்போ பாரு, ஆட்டி கூட பாரு, ஆட்டா.
சரி, மண் வீட்டில் தள்ளி விட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உள்ளே தெரியுது பாருங்க குச்சி. இந்த குச்சி குச்சி மட்டும் தெரியுது, அடியில் தேங்காய் இருக்குது. உள்ளேருந்து எடுத்துடலாம். எவ்வளோ ஆழம்
பூமி படம் போட்டது, தேங்காய் எடுத்தாச்சு.
தேங்காய் சுற்றி எவ்வளோ வேறு பாரு,
கரும்புலா பழம் உள்ளே போட்டு தேங்காய்க்குள்ளே போட்டு பூமி படம் போட்டது.
இப்படி ஆயிடுச்சு.
ம் வெற்றிகரமாக எடுத்தாச்சு.
அப்போ
கூழாயிடுச்சு,
ம் கூலாயிடுச்சு.
கூழாயிடுச்சு. அப்படியே போட்டு ஆட்டணும். பழமும் அதுவும் போட்டு அப்படியே போட்டு இதில் இருக்கிற தேங்காயை எடுத்து போட்டு ஆட்டுறது, அவ்வளோதான். இந்த தேங்காய் நோண்டணும். வழுக்குது எண்ணெய்.
நல்லா அரைச்சாச்சா?
அரைச்சாச்சு, அவ்வளோதான்.
இந்த எண்ணெயை நான் தான் ஃபஸ்ட் யூஸ் பண்ணேன். எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நேற்று தட்டி வச்சது இப்போ காலையில் நல்லா காஞ்சிருச்சு. இதை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம்.
தட்டு ஒன்று கொண்ட. ம்
நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சா?
ஆ ரொம்ப காய விடக்கூடாது.
ஆ,
ஓரளவுக்கு எதமாக காயும் போதே பொரியும் போதே அதை போட்டுடணும்.
எல்லாத்தையும் ஒரே ஒரே முறையே போட்டுறதா?
ஒரே டைமில் போட்டுடணும். ஆமாம், ரொம்ப எண்ணெய் ரொம்ப ஓவராக சூடு ஏறிடும். போதும், ஓரளவுக்கு பொரியிற அளவுக்கு இருந்தாலே போதுமானது. எல்லாத்தையும் போட்டுடணும்.
வாசனை நல்லா இருக்கு. வர கொஞ்சம் அடங்கியிருக்கு.
ம் எண்ணெய் ரெடி வச்சிட்டோம்னா அது இது தேங்காய் எண்ணெயிலே போட்டு வச்சா இதில் இருக்கிறதும் அது வந்துடும்.
லைட்டாக என்ன கலர் மாதிரி இருக்குது. இப்போ இந்த வைக்கிறதுனால வந்து எக்கச்சக்கமாக முடி வரும், கருப்பாகும் இல்லை?
ம். என்னடா கரேன்னு இருந்தால் தான் கருப்பாகணும்லாம் கிடையாது.
ஆ,
நீ எந்த கலராக இருந்தாலுமே அந்த சித்தர்கள் எழுதியிருக்காங்க அதை.
இந்தா ஊற்று, ஒரு பாட்டில் எண்ணெய் ஊற்றி பாரு.
இது வந்து காலையில் செஞ்ச எண்ணெய்,
இது அடியில் போட்டு வேறு குச்சி இதெல்லாம் வச்சுட்டு போயிடணும்.
ஆ
கரும்புல எண்ணெய்.
ஊற்றி ஊற்றி பாரு.
ஓகே
மூடி போடு.
ஓகே, சூப்பராக இருக்குது. கரும்புல எண்ணெய்.